கும்பம் காலச்சக்கரத்துக்கு 11வது ராசி, பாதகமும் அதுதான். பாருங்க, மேக்சிமம் கும்பராசி கும்பலக்ன அன்பர்கள் எல்லாம் 38 வயசுக்கு மேலதான் டெவலப்மெண்ட்டை கண்ணில் பார்க்க முடியும் மேக்சிமம். இது உங்க லைஃப்ல ஃபீல் பண்ணலாம். அப்படி இளமையிலேயே கொடுத்திருந்ததுன்னா உங்களை தொந்தரவு பண்ணி தான் கொடுக்கும். கொடுத்துட்டு புடுங்கறதுக்கு பறிச்சுக்கிறதுக்கு அது தயாரா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விடுதலை, பாதச்சனியாக மாறுது. அப்ப சனீஸ்வரன் மேக்சிமம் உங்களை விட்டு விலகறதுக்கு தயாராயிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்ப உங்க பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மெல்லமா உங்க பிரச்சனையிலிருந்து நீங்க விடுவீங்க, வெளியில வருவீங்க. ஆனா இந்த பயிற்சியினால வருமானத்துக்கு கண்டிப்பா குறை வராது. உங்களுக்கு நடக்கின்ற தசாபுத்தி ஓரளவிற்கு நன்மையான தசாபுத்தியாக இருந்து விட்டால் இந்த சனி பெயர்ச்சி வெற்றியே. இது பிளஸ் பாயிண்ட். வரவேண்டிய பணம் ஓரளவுக்கு வருவதற்கு வாய்ப்பு. வெளிநாடு சென்று வருமானம் ஈட்ட வாய்ப்பு. வெளியூர் சென்று, வெளி மாநிலம் சென்று, வேற மொழி பேசுகின்ற இடத்திற்கு சென்று வேலை செய்தோ அல்லது சுயதொழில் செய்தோ வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு. உங்க உணவு பழக்க வழக்கம், பேச்சுவார்த்தையில் இருக்கிற தடுமாற்றம், நீங்க பேசினாலே பிரச்சனை ஆயிட்டு இருந்துங்கிற போராட்டம் எல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நன்மை நடக்கும். இது கும்ப லக்னம் கும்ப ராசிக்கு பொருந்தி பார்க்கலாம். ஆரோக்கியம் தேவையில்லாமல் கெட்டுக்கொண்டிருந்தது, இன்னும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரொம்ப நிதானமா இருக்கணும் ஆரோக்கியத்துல. நீங்க இடம், நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கு நல்ல காலம். சொந்த ஊர்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண போறோம் சார், அங்க ஒரு இடம் வாங்குறேன் சார்னா கன்ஃபார்மா வாங்கலாம். வருமானத்துக்காக வெளியில போறேன் சார், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா ஓகே. உயர்கல்விக்காக இல்ல கல்விக்காக வெளியில இருக்கிறேன் அப்படின்னா ஓகே. அரசாங்க அரசியல் இருக்கேன் சார், எனக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா, பதவியில் ஒரு தெளிவு கிடைக்குமானா கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. எங்கதான் சார் பிரச்சனை? பேசுற பேச்சுல கவனம். கும்ப லக்னமாக இருந்தால் அவமானத்திற்கு வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. ராசியை காட்டிலும் லக்னத்துக்கு நான் சொல்லுவேன். கும்ப லக்னமா இருந்தீங்கன்னா அவமானங்கள் எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கான மூமெண்ட் இப்ப இருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க கண்டிப்பா சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க ஜாதகத்துல கும்ப லக்னமா இருந்து இப்ப ரெண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது உங்களுக்கு 6 குடையவரோ 8 குடையவரோ 12 குடையவரோ தசாபுத்தி நடந்தா, குறிப்பா 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்தா, செவ்வாய் தசை நடந்தா கண்டிப்பா அவமானத்துக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லுவேன். நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்து தான் பேசணும்.